நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி அக்கஞ்சுருக்கேல். அதாவது அக்கம் சுருக்கேல் அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு ஔவையார் என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் என்றால் தானியம், சுருக்கேல் என்றால் குறைத்து விற்காதே. அதாவது தட்டுப்பாடு நிறைந்த தானியங்களை பதுக்கி வைத்து அதிக விலைக்கு விற்று பணம் சம்பாதிப்பது கூடாது அப்படிங்கிறது ஒரு பொருளாக இருக்குது. இதோட மைய கருத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறரை ஏமாற்றி ஆதாயம் தேடாதே என்பதுதான் இதோட மைய கருத்தாக இருக்குதுங்க. இந்த தானியத்தை அளந்து விற்கும் பொழுது அளவு குறைக்காது, சீராக, அதாவது சரியாக அளந்து கொடுத்தல் வேண்டும். இந்த பணம் அப்படிங்கிற ஒன்று நடைமுறையில் இல்லாத பொழுது, இந்த புழக்கத்தில் இல்லாத பொழுது, அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறையே வழக்கத்தில் இருந்துச்சுங்க. இந்த விவசாய விளைபொருள்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலும் எளியவர்களுக்கு அவர்கள் செய்யும் வேலைக்கு கூலியாக வழங்கப்பட்டது. அதாவது இப்போ ஒரு காட்டில் வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பணமாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ பணம் என்பதே ஒன்று இல்லை அந்த காலத்தில். அவங்களுக்கு அந்த நிலத்தில் விழுந்த உணவுப் பொருள்களை மட்டுமே என்ன பண்ணுவாங்க, கூலியாக கொடுப்பாங்க. அதனை மரக்கால் அப்படிங்கிறது ஒரு அளவு, அதாவது நாலு பக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, படி, இவற்றால் அளந்து வணிகம் செய்தார்கள். அப்போ வணிகம் என்பது நெறிமுறை பிசகாது செம்மையாக நடைபெற வேண்டும். வர்த்தகம் பெருகியுள்ள இந்த காலத்தில் இந்நெறிமுறைகளை பின்பற்றுவது சமூகம் நன்னெறியை செல்வதற்கு பெரிதும் உதவும் அப்படிம்பாங்க. அப்போ பண்டத்திற்கு ஏற்ற அளவு தனது பண்டத்தை அளந்து குறைத்து கொடுப்பது புகழையோ புண்ணியத்தையோ தராது. இப்போ நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக மற்றொரு பொருள் வாங்கிக்கிறோம். அப்போ அப்படி வாங்குறப்ப நாம் கொடுக்கக்கூடிய பொருளை கொடுக்குறப்ப எப்படி கொடுக்கணுங்க, அந்த அளவில் வந்து எந்த ஒரு மாற்றம் செய்யாமல் குறைச்சி கொடுக்காம சரியான அளவில் கொடுக்கணும். இதுதான் அக்கஞ்சுருக்கேல். அப்படி ஏதாவது நம்ம குறைச்சி கொடுத்தோம்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு பழிக்கு இடமாகி பாவத்தையே பெருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ உணவு உற்பத்தி செய்தால்தான் எல்லா உயிர்களும் பசியின்றி வாழ முடியும். அப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் உணவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த உணவு அப்படிங்கிறது இல்லாமல் போயிட்டா யாருமே உயிரோடவே வாழ முடியாது. அந்த உணவு பொருள் உற்பத்தி செய்யும் விளைநிலத்தையும் சுருக்கக்கூடாதுங்கிறாங்க ஔவையார் ஒரு வரியில. இது ஒரு பொருளாக எடுத்துக்கலாம்.
ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி விட்டுச்சுங்க, விளைநிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளாக மாறிவிட்டது. அதான் ஒரு இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நெல் நட்டேன் விற்கவில்லை, கல் நட்டேன் விற்று விட்டது. அந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுங்க, விளை நிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளாக மாறி போச்சு. அந்த அளவுக்கு எல்லாமே அதையும் நம்ம சுருக்கிட்டோம். அப்போ அந்த உணவுப் பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று. அந்த உணவுப் பொருள்களையும் நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, குறைத்து கொடுக்கக்கூடாது, அந்த அளவில் மாற்றம் செய்யக்கூடாது, அந்த விளை நிலங்களையும் நம்ம சுருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செயல் மிகவும் மலிந்து காணப்படுகிறது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏமாற்றுதல், அந்த அளவில் மாற்றம் செஞ்சு கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவாக இருக்குது. அப்போ தான் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா அந்த வெயிட்ஸ் அண்டு மெஷர்ஸ் என்ற ஒரு முறையை வகுத்து அதை செம்மையாக செயல்படுத்தும் அமைப்பையும் உருவாக்கி வைத்துள்ளது. அப்போ அந்த பண்ற பண்டமாற்று முறையில் பார்த்தீங்கன்னா நிறைய மா அதாவது அவங்கள ஏமாற்றக்கூடிய ஒரு இது செஞ்சுட்டு வந்தாங்க. சரியான ஒரு அளவில் நிறுத்தி கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் அப்படிங்கிற ஒரு முறையை அமல்படுத்தி அந்த தராசு அப்படிங்கிறத வந்து ஒன்று கொண்டு வந்தாங்க. இவற்றையெல்லாம் மீறி எந்த விதத்திலாவது அக்கஞ்சுருக்கேல் என்ற செயல் அரங்கேறி கொண்டுதான் உள்ளது. இன்னைக்கு என்னதான் அரசாங்கம் சட்டமெல்லாம் போட்டு கரெக்டான ஒரு அளவுகோல் வச்சு அளந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இது எல்லாம் மீறி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த அக்கஞ்சுருக்கேல் அப்படிங்கிற செயல் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறதுங்க. பிறர் பொருளையும் தம்முடைய பொருள் போல் பாதுகாத்து வந்தால் அதுவே வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்றாக சிறப்பாக செயல்படுங்கிறாங்க. அப்ப மற்ற பொருள்களையும் தன்னுடைய பொருள் போல் கருதணும். இதற்கு உதாரணமாகத்தான் திருக்குறள் எடுத்துக்கலாங்க. திருக்குறளை பார்த்தீங்கன்னா ஒரு திரு திருக்குறள்ல வாணிகம் செய்வர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். அதாவது இதுக்கு என்ன ஒரு விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறர் பொருளையும் தமது பொருள் போல் பேணி செய்தால் வாணிகம் செய்பவருக்கு நடுநிலையான நல்ல வாணிகம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது கொடுப்பது குறைவாகவும் பெறுவது மிகையாகவும் இருத்தல் கூடாது. கொடுக்கின்ற பொருள்களுக்கு தக்க பணம் வாங்க வேண்டும். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதற்கு தகுந்த பணத்தை வாங்குறோம். அந்த பணத்திற்கு தகுந்தவாறு அவங்களுக்கு என்ன பண்ணணும், சரியான அளவில் நம்ம அந்த பொருளை அளந்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நடுவு நிலைமை என்பது பார்த்தீங்கன்னா தராசு என்னும் துலாக்கோல். இந்த துலாக்கோல் அப்படிங்கிற தராசு யார் கையில் இருக்குதுங்க? வியாபாரிகள், அதாவது வணிகர்களோட கைகளையும் நீதிபதிகளோட கைகள் மட்டும்தான் இருக்கும். அப்போ லாபத்திற்காக பொருள்களை விற்கக்கூடாது, இது அறச்செயலுக்கு முரணானது அப்படிங்கிறாங்க.
நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்கணும், நிறைய பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதில் என்ன பண்ணிக்கணுங்க, குறைச்சி கொடுக்கக்கூடாது. இது வந்து அறச்செயலுக்கு முரணானதுங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே, அதாவது இந்த நீதிபதிகள் கையிலாகட்டும் வாணிபர்கள் கையில் தான் தராசு இருக்குது. இந்த ரெண்டு பேருமே சமுதாயத்தில் எப்படி நடுவு நிலைமை தவறாது வாழ்ந்து அடுத்தவருக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இவர்கள் கையில் தராசு கொடுத்துள்ளார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப நீதிபதி அவ அவங்க ஒரு நீதிமன்றத்துக்கு போனால் அங்கே என்ன இருக்குதுங்க, துலாக்கோலம் தராசு தான் இருக்குது. அப்போ அந்த நீதிபதி எப்படி ஒரு தீர்ப்பு வழங்கணும், அவரும் நடுவு நிலைமை தவறாமல் தீர்ப்பு வழங்க வேண்டும். அதேபோல் வாணிகம் செய்பவர்கள் இவர்களும் தன்னுடைய அந்த குறைச்சி கொடுக்காம சரியான அளவோட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சமுதாயத்தில் ரெண்டு பேர்த்து கையிலையும் துலாக்கோலை கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு அக்கஞ்சுருக்கேல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே ஔவையார் இந்த தானியங்களையெல்லாம் குறைச்சி விற்கக்கூடாது, சரியான அளவில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி என்ன சொல்கிறாங்கன்னா, உழைப்பின் அடையாளம்தான் பணம் அப்படிங்கிறாங்க. அதாவது பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன ஒரு மதிப்புனா அதற்கு ஒரு உழைப்பினோட அடையாளம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பண்டமாற்று முறையாகட்டும் அல்லது ஒரு தொழிலாளி தன்னுடைய கூலி எப்படி வாங்கணும் அப்படின்னா அவனுடைய அந்த தொழிலுக்கு தகுந்தவாறு அவனுடைய உழைப்பிற்கு தகுந்த ஆதாயமாக இருக்க வேணும், அந்த அளவுக்கு தான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வேதாத்ரி மகரிஷி சொல்றாரு. இதனால அவர் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் துறையில் சமநீதி, இந்த வேதாத்திரியம் பதினாலு அப்படிங்கிற திட்டத்துல பொருள் துறையில் சமநீதி அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த காலத்துல இருக்கக்கூடிய வீட்டு மனைகளாகட்டும், நிலமாகட்டும், அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளாகட்டும், இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் பொது உடைமை ஆக்கணும். பொது உடைமையாக்கி அங்கே எல்லோருமே முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இல்லாம அனைவருமே உழைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறாங்க. உழைக்க தகுந்து தகுதியுள்ள அனைவருமே உழைக்க வேண்டும். அப்ப நம்ம வந்து முதலாளி வந்து உழைக்க மாட்டாங்க, தொழிலாளி தான் உழைக்கணும் அப்படிங்கிற அந்த க இடத்துக்குலாம் அங்கே வேலையே இல்லை. எல்லாருமே சரியா உழைக்கணும். அப்போ அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தரப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம வேதாத்ரி மகரிஷியும் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பொருள் துறையில் சமநீதியில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் அமலுக்கு வந்தாதான் என்ன ஆகுனா இங்கே இருக்கக்கூடிய அந்த லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறதெல்லாம் ஒழியுங்க. இந்த லஞ்சம் ஊழல் ஒழிஞ்சா மட்டும்தான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு சரியாக கிடைக்கும். இன்னைக்கு வேலை வாய்ப்பு சரியாக கிடைக்காதனால தான் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, தீய செயல்கள் ஈடுபடுகிறாங்க. அப்போ தீய செயல்கள் ஈடுபட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வகையில் வரக்கூடிய பணத்தை வச்சுட்டு அவங்க ஆடம்பரமாக வாழ்ந்து பழகிடுறாங்க. அப்போ அவங்க வந்து அதே செயலில் மயங்கி போய் இந்த புலனின்பம் சிற்றின்பத்தின் வழியாகவே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த செயலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் பொருள் துறையில் சமநீதி அப்படின்னா இருக்கிற அத்தனை நம்ம வீட்டுடைமையாகட்டும், நிலமாகட்டும், தொழிற்சாலையாகட்டும் எல்லாமே பொது உடைமையாக்கி அங்கே எல்லோரும் சமம்தான், இதில் யாரும் முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற வேறுபாடே கிடையாது அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. அப்போ இந்த முறை நடைமுறைக்கு வந்தால்தான் நம்மளுடைய ஆசான் அருட்தந்தையுடைய கனவான உலக அமைதி அப்படிங்கிறது நனவாகும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கதை, அதாவது செயலுக்கு தக்க விளைவு அப்படின்னு சொல்லுவார் நம்ம வேதாத்திரி மகரிஷி. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்குண்டான விளைவு நிச்சயம் வந்தே தீரும். இப்போ பாருங்க, ஒரு ஊரில் ஒரு விவசாயி அவன் தன்னோட காட்டில் நிலத்தில் விளைந்த ஒரு முருங்கைக்காய் என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்து மளிகை கடையை கொண்டு போய் கொடுத்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் வேற மளிகை ஜாமான்களாக வாங்கிட்டு வந்துருவானுங்களாமா. இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த கடைக்கார முதலாளிக்கு இவர் மேலே ஒரு நம்பிக்கை, அந்த விவசாயி மேலே. ஓகே, அளந்து கூட வாங்க மாட்டார், அவர் கொண்டாந்து கொடுப்பாரு, இத்தனை கிலோ அப்படிம்பாரு, அவரும் சரின்னு வாங்கி வச்சுக்குவார். இதே மாதிரி இருந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாள் ஒருத்தர் வந்து எனக்கு பத்து கிலோ முருங்கைக்காய் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவரு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த விவசாயி கொண்டு வந்து கொடுத்த முருங்கைக்காயை அப்படியே அளந்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் பத்து கிலோன்னு சொல்லி கொடுத்துட்டு போன முருங்கைக்காயில ஒன்பது கிலோ தான் இருந்துச்சு. அந்த வியா அதாவது அந்த கடைக்காரருக்குன்னா சரியான கோவம் வந்துருச்சு. நம்ம இவர் விவசாயி இவ்வளோ தூரம் நம்பணுமே, டெய்லி நம்ம அவர் கொடுக்க அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையில் அளந்து கூட பார்க்காம நம்ம வாங்கிட்டோம்ல, அப்போ ஒரு கிலோ டெய்லி குறைச்சி தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாரு. அப்படி கோவமாக இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்த நாள் அதே போல் முருங்கைக்காய் கொண்டு வராரு. கொண்டு வந்தோன்னே அந்த கடைக்காரர் வந்து சற்று என்ன பண்ணுறாருன்னு அந்த விவசாயி ஓங்கி அரைஞ்சிடுறாரு. அந்த விவசாயிக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக என்னை அரையிறீங்க அப்படிங்கிறாரு. நீ ரெகுலராக என்னை வந்து ஒரு ஒரு கிலோ ஏமாத்திட்டு வந்து என்னைய முருங்கைக்காய் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, எங்கிட்ட வந்து அந்த தராசு தட்டு, அந்த தராசு தட்டு மேலே அதுக்கு சரியான எடக்கல் எங்கிட்ட இல்லை. அப்போ அந்த எடக்கல் இல்லாதனால நான் உங்கள் கடையில் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு கிலோ பருப்பு ஒரு பக்கம் வைப்பேன், எங்கிட்ட இருக்கிற முருங்கைக்காய் ஒரு பக்கம் வைப்பேன், அப்போ அந்த அளவுக்கு தான் நான் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. உடனே இப்போதான் கடைக்காரருக்கு ஒரு மாதிரி வெக்கத்தால் அவமானப்படுவார். ஏன்னா அவரு வந்து பருப்போட அளவை குறைச்சி கொடுத்ததுனால அந்த அளவை வச்சு தான் அந்த விவசாயி முருங்கைக்காய் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? தன்வினை தன்னை சுடும். அப்போ நாம் சரியாக பண்ணியிருந்தோம்னா அடுத்தவங்களும் சரியாக செய்வாங்க. பிறர்க்குன்னா முற்பகல் செய்யின் தமக்குன்னா பிற்பகல் தாமே வரும் அப்படிங்கிற குறளுக்கு எடுத்துக்காட்டாக நாம் யாருக்கும் எந்த ஒரு தீய செயலும் செய்யாமல் இருப்பது நல்லது. இதைத்தான் வேதாத்திரி மகரிஷி பார்த்தீங்கன்னா அழகாக செயல் விளைவு தத்துவம். எந்த ஒரு செயலுக்கும் தக்க விளைவு வரும். செயலை செய்வது மனிதனாக இருக்கலாம், விளைவாக வருவது இறைவன். எனவே நல்ல செயலை செய்வோம், நல்ல விளைவை அனுபவிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.